Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் முதல் 30ஆம் வசனம் வரை. அன்றியும் பரலோகராஜ்யம் புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது. அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் 5 தாலந்தும், ஒருவனிடத்தில் 2 தாலந்தும், ஒருவனிடத்தில் 1 தாலந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான். 5 தாலந்தை வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு 5 தாலந்தை சம்பாதித்தான். அப்படியே 2 தாலந்தை வாங்கினவனும் வேறு 2 தாலந்தை சம்பாதித்தான். 1 தாலந்து வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். அப்பொழுது 5 தாலந்தை வாங்கினவன் வேறு 5 தாலந்தை கொண்டு வந்து, ஆண்டவனே, 5 தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு 5 தாலந்தை சம்பாதித்தேன் என்றான். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். 2 தாலந்தை வாங்கினவனும் வந்து, ஆண்டவனே, 2 தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு 2 தாலந்தை சம்பாதித்தேன் என்றான். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். 1 தாலந்தை வாங்கினவன் வந்து, ஆண்டவரே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன். ஆகையால் நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்திலே புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கி கொள்ளும் என்றான். அவனுடைய எஜமான் பிரதித்திரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்திருக்கிறாயே, அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதாயிருந்தது. அப்பொழுது நான் வந்து என்னுடையதை வட்டியோடே வாங்கி கொள்ளுவேனே என்று சொல்லி அவனிடத்தில் இருக்கிற தாலந்தை எடுத்து 10 தாலந்து உள்ளவனுக்கு கொடுங்கள். உள்ளவனவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமாக அடைவான். இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். புரோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றான். அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனத்தை நாம் அநேக தரம் தியானித்திருப்போம், மெசேஜ் நிறைய கேட்டிருப்போம். இன்று ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் என்ன நம்மளோடு பேச இருக்கிறார் என்பதை கேட்போமா? பாருங்க, அந்த மனுஷன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, தூர தேசத்துக்கு பயணம் போகும்போது தன் ஊழியக்காரர்கிட்ட பொறுப்பை கொடுக்குறாங்க. என்னன்னா, ஒருத்தருக்கு 5 தாளந்து, ஒருத்தங்க 2 தாளந்து, ஒருத்தர் ஒரு தாளந்துன்னு சொல்லி கொடுத்து, நீங்கள் நான் வர வரைக்கும் நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ 5 தாளந்து உள்ளவங்க இன்னொரு 5 தாளந்தை பெருக்கிறாங்க, 2 தாளந்து உள்ளவங்க 4 தாளந்தை பெருக்கிறாங்க. ஒரு தாளந்து உள்ளவன் அவன் பயந்துட்டு அதை புதைச்சி வச்சுறான். இதில் என்ன நம்ம ஆவிக்குரிய சத்தியங்களை நாம் அறிந்து கொள்வோம் என்றால், நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அவரவர்களுடைய கிருபைக்கு தக்கதாய் அவரவர்களுடைய எண்ணங்கள், ஏற்றங்கள், அவங்களுடைய சுபாவங்களுக்கு தக்கதாக ஆண்டவர் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவர் அன்பை நாம் ருசித்த நாம் சோம்பலாக அசதியாக இருக்கிற காலம் அல்ல. நாம் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கிறதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதோட நம்மளோட வாழ்க்கையிலே நாம் சர்ச்சுக்கு போகிறது, வேதம் வாசிக்கிறது, ஜெபிப்பது, இதை மட்டுமே ஆண்டவர் பார்ப்பதில்லை. நாம் வேலை ஸ்தலத்தில் எப்படி இருக்கிறோம், உறவுகள் மத்தியிலே எப்படி இருக்கிறோம், குடும்பங்கள் மத்தியிலே எப்படி இருக்கிறோம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படி பேசுகிறோம், அறிமுகம் இல்லாதவங்கிட்ட எப்படி நடந்து கொள்கிறோம், எல்லாத்தையும் அவர் பார்க்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ எல்லா காரியங்களும் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், உண்மை உத்தமமாக இருக்க வேண்டும் என்று, உண்மை உத்தமமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அதுதான் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது. நம்ம ஆலயத்துக்கு வரும்போது மட்டும் பர்ஃபெக்டாக பயபக்தியாக அப்படி இல்லை. நம்ம செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்கள், ஈவன் குடும்பத்தில் ஒரு கிச்சனில் வேலை செய்யும் போதும், இல்லை வீட்டை ஒழுங்குபடுத்தும் போதும், குடும்பத்தில் கணவரை கவனிக்கும் போதும், பிள்ளையை கவனிக்கும் போதும், இன்னும் சொந்த பந்தங்கள் உற்றா உறவினர்களோடு நாம் சம்சாரிக்கும் போதும், அவங்ககிட்ட பேசும்போதும், அவரோடு எப்படி ரிலேஷன்ஷிப் வச்சுருக்கோம், எப்படி பேசுகிறோம், எப்படி நடந்து கொள்கிறோம், எந்த வேலையை எப்படி செய்கிறோம், ஞானமாக செய்கிறோமா, இன்னும் வேலை ஸ்தலத்தில் சமாதானமாக வேலை செய்கிறோமா, இல்லை வேலையில் உண்மையாய் செய்கிறோமா, உத்தமமாய் செய்கிறோமா, இல்லை அந்த வேலை ஸ்தலத்தில் அந்த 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 ஜாபுக்கு இன்சார்ஜாக இருக்காங்க வரும்போது மட்டும் வேலை செய்கிற மாதிரி செய்துவிட்டு மற்ற நேரம் கவனிக்காமல் இருக்கிறோமா, எல்லாத்தையும் தேவன் ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், உண்மை உத்தமான ஊழியக்காரனே என்று சொல்கிறார். ஆண்டவர் வருகின் போது அவர் பரலோக ராஜ்யத்திலிருந்து மகிமை புரிந்த வானத்தின் மேலே வரும்போது நாம் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படும் பாத்திரமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் உண்மை உத்தமமாக எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டும். அவர் நம்மளை ஏற்றுக்கொள்ளும் போது உண்மை உத்தமான ஊழியக்காரனே, என்னுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்று சொல்லி பரலோக ராஜ்யத்தை நமக்கு தருகிற தேவனாய் இருக்கிறார். நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். 5 தாளந்து அதிகமாக அதிகமாக ஆண்டு ஊழியத்தை செய்து அதிகமாக அதிகமாக ஆண்டவர் ஊழியத்தை செய்து ஆண்டவருக்காக முழு நேர ஊழியமாக செய்கிறவர்கள் 5 தாளந்தை பெற்றவர்கள் 5 தாளந்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். இன்னும் 2 தாளந்தை பெற்றவர்கள் பகுதி நேரம் ஊழியம் செய்கிறவர்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு எல்லாம் செய்யும்போது அவர்கள் 2 தாளந்தை கொடுத்ததை அதை 4 தாளந்தாக பெருக்கிக் கொள்கிறார்கள். அப்போ நமக்கு ஏற்ற கிருபைக்கு தக்க பலன் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதிக்கிறார். அதில் நாம் எப்படி இருக்கிறோம்? உண்மையாக இருக்கிறோமா? அதில் நாம் உண்மையாக இருக்கிறோமா? ஆண்டவர் அந்த உண்மைத்தன்மையை எதிர்பார்க்கிறார். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று வசனப்படியாக அந்த உண்மைத்தன்மையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பாருங்க, இந்த ஒரு தாளந்தை பெற்ற ஊழியக்காரன் அவன் ஆண்டவரை ஒரு கொடுமைக்காரராக நினைத்து அது தனக்குரிய தாளந்தை புதைத்து வைத்து விடுகிறான். அது நமக்கு என்ன டேலண்ட் இருக்கோ, ஆண்டவர் நமக்கு என்ன ஒரு நம்மக்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கோ அதை வெளிப்படுத்த வேண்டும். நாம் அநேகருக்கு அந்த ஆண்டவரோட அன்பை நாம் பறைசாற்றப்பட வேண்டும். நம்மளுக்குள்ள தாளந்துகளை நாம் நமக்குள்ளே புதைத்து வைத்து விடக்கூடாது. ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். அதோட வேலை ஸ்தலத்தில் உண்மையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நாம் சோம்பலாக அசதியாக இருப்பதை ஆண்டவர் விரும்ப மாட்டார். ஒருபோதும் சோம்பலாக இருக்கிறவருக்கு ஆண்டவர் எதை வெளிப்பாடுகளையும் தரமாட்டார். அவங்களை கொண்டு தேவ ஊழியத்தை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்த மாட்டார். அவர் விரும்பவும் மாட்டார். அப்போ சுறுசுறுப்பாக ஆவியிலே உற்சாகத்தோடு ஓடுகிறவர்கள், சுறுசுறுப்பாக இயங்குகிறவர்கள் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். நாம் அப்படிப்பட்ட உள்ளவர்களாக நாம் நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். பாருங்க, இந்த ஒரு தாளந்தை பெற்ற ஊழியக்காரன் அவன் பாருங்க, ஆண்டவர் சொல்கிறது, அவனுடைய எஜமான் பிரதித்திரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்திருந்தாயே. அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதாயிற்று. அப்பொழுது நான் வந்து என்னுடையதை வட்டியோடு வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி அவனிடத்தில் இருக்கிற தாளந்தை எடுத்து 10 தாளந்தனுக்கு கொடுங்கள். பாருங்க, ஆண்டவர் நம்மளை உண்மையாய் என் மக எனக்காக ஓடுவா, எனக்காக எழும்பி பிரகாசிப்பான்னு சொல்லி ஆண்டவர் சில கிருபையின் வரங்களை தருவார். ஆனால் அதை நாம் கிருபையை விருதாவாக்கி விடக்கூடாது, கிருபையை அசட்டை பண்ணிவிடக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்த கிருபையை அசட்டை பண்ணிவிடாதபடி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்மளை உண்மை உள்ளவள் என்று நம்பி நமக்கு இந்த கனமுள்ள ஊழியத்தை கொடுக்கிறார் ஆண்டவர். நம்மளை நம்பி ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். அப்போ அதில் நம்ம உண்மையாக இல்லாமல் அசதியாய் சோம்பலாக ஆவியில் அனல் இல்லாமல் அப்படி இருந்தோம் என்றால் நமக்குள்ள கிருபையை எடுத்துக்கொண்டு அதை இருக்கிறவன்ட்டு கொடுத்துருவார். இருக்கிற நல்லா ஓடிட்டு இருக்காங்க, நல்லா ஆண்டவருக்காக செஞ்சிட்ருக்கவங்களுக்கு இன்னும் அந்த ஆசீர்வாதத்தை இங்கே நம்மகிட்ட இருக்க ஆசீர்வாதத்தை எடுத்து அங்கே கொடுத்துருவார். இதுதான் நாம் பார்க்குறோம். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமும் அடைவான், இல்லாத இடத்திலிருந்து உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். இதான் ஆண்டவருடைய பாணி. உள்ளவனவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். நீ தேவ பிரசன்னத்தில், தேவ கிருபையில், ஆண்டோட வார்த்தையில் நிரம்பி இருக்கீங்களா? ஆண்டவர் இன்னும் ஆசீர்வதிப்பார், இன்னும் ஆசீர்வதிப்பார். ஆனால் வேதத்தை வாசிக்காமல், ஜெபிக்காமல், அசதியாக இருந்துட்டு, எந்நேரமும் தூங்கிட்டு, சோர்வோட, பலவீனத்தோட, அப்படியே டல்லாக அப்படியே இருந்தால் ஆண்டவருக்கு அது கொஞ்சம் கூட விரும்ப மாட்டார். அப்போ அவன்கிட்ட இருக்க உள்ளதையும் எடுத்துக்குவார். எடுத்துட்டு ஆக்டிவாக ஓடி செஞ்சிட்ருக்காங்களா அவங்களுக்கு இன்னும் அந்த ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு கொடுத்துருவார். அதான் உள்ளவனவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், உள்ளவனவனோ அவனுக்கு இன்னும் கொடுக்கப்படும். அப்போ அவன் பரிபூர்ணமாக அடைவான், பரிபூர்ணம் அடைவான், அவன் மேன்மையாக இருப்பான். பாருங்கள், இல்லாத இடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இதுதான் நான் இந்த வசனத்தின் மூலம் நாம் பார்க்குறோம். புரோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றான். பாருங்க, இப்படி புரோஜனம் இல்லாமல் வாழ்க்கை இருக்கும் என்றால் அந்த வாழ்க்கையை வாழ்கிறவர்கள் மிகவும் கேள்விக்குறியாக்கப்பட்ட சூழ்நிலையில் தள்ளப்பட்டு விடுவார்கள். அது அக்கினி கடலுக்கு இரையாவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். அதாவது ஊழியத்தில் அசதியாக இருக்கிறவங்க சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தேவையில்லாத சாபத்தை ஒருபோதும் வாங்கக்கூடாது. நாம் எதற்காக எந்த நோக்கத்திற்காக இந்த பூமியிலே ஆண்டவர் நம்மளை உருவாக்கினார் என்பதை நாம் அறிந்து அதற்கென்று நாம் தீவிரமாக செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இன்று உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். நாம் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நேற்றும் என்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேச பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிற கர்த்தாவே ஆண்டவரே, இந்த வேத வசனத்து மூலம் எங்களோடு நீர் பேசிக் கொண்டிருக்கிறீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. உண்மை உத்தமான ஊழியக்காரனே என்று நீர் கூப்பிடுவதற்கு அடிமை எங்களை ஆண்டவரே அப்பா, அப்படிப்பட்ட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்க கிருபை உள்ள வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக எங்கள் வாழ்க்கை அப்படியாக மாறட்டும் ஆண்டவரே. அப்பா எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கிட்ட ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருக்கும் என்றால் ஒரு விஷயம் ரத்தத்தினாலே கழுவி சுத்திக்கிறீங்கப்பா. உமக்காக ஓடி உழைக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா எல்லா விஷயத்திலும் எல்லா வேலைகளிலும் உண்மை உத்தமாய் நடக்க ஆண்டவரே, ஊழிய பாதையில் மட்டுமல்ல, ஜபத்தில் மட்டுமல்ல அப்பா, சபைக்கு வரும்போது மட்டுமல்ல, குடும்பத்திலும் உறவுகள் மத்தியிலும் ஆண்டவரே, வேலை ஸ்தலத்திலும் ஆண்டவரே, நாங்கள் தெரிந்தது தெரியாதவங்க, அறிமுகம் உள்ளவங்க அறிமுகம் இல்லாதவங்க எல்லாரும் பேசி பழகும் போதும் ஆண்டவர் நாங்கள் உண்மை உத்தமாய் நடந்து கொள்ள ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் நீர் விரும்புகிறீர், நீர் எதிர்பார்க்கிறீர். அதன்படி நாங்கள் எங்களை செய்வதற்கு ஆண்டவரே, எங்களை அதுபடி நடப்பதற்கு முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவர் ஆவியானவரே நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர், எங்களோடு நீர் பேசி கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்ற வசனப்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உண்மை உத்தமமான ஊழியக்காரருக்கு நீ தருகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்ன ஆண்டவரே அப்பா, அல்லேலூயா, அசதியாக இருந்து வேலையில் அசதியாக இருந்து சோம்பலாக இருந்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஒரு ஆண்டவரே ஆண்டவருக்காக ஓடாமல் உழைக்காமல் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே இருக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே மனுக்குலங்களை நீர் தொடுங்கப்பா, தொடுங்கப்பா ஆண்டவரே. நீர் அப்பா எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எவ்வளோ ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறீர், கிருபை தந்திருக்கிற ஆண்டவரே. உம்முடைய அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்ல ஆண்டவரே ஊழிய பாதையில் அப்படிப்பட்டவர்களை எடுத்து பயன்படுத்துங்கப்பா, பயன்படுத்துங்கப்பா ஆண்டவரே. ஒருபோதும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அசதியாய் ஜாக்கிரதை இல்லாமல் ஆவியில் அனல் இல்லாமல் ஆண்டவரே அப்பா இருக்கிற சுபாவம் வேணாம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அல்லேலூயா. எங்கிட்ட அப்படி எல்லாம் சுபாவங்கள் இருக்குமானா ஒரு விஷயம் எல்லாத்தையும் எடுத்து போடுங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. தீரத்தரதப்பா தீரதப்பா தீரதப்பா அல்லேலூயா. உள்ளவனவனோடு கொடுக்கப்படும் அல்லேலூயா அப்பா, பரிபூர்ணமடைவான், இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்ற வசனப்படியாக ஆண்டவரே அப்பா இப்படி சோம்பலாக அசதியாக இருக்கின்ற உள்ள கிருபையை எடுத்து ஆண்டவரே உள்ளவனிடத்தில் ஆண்டவரே கொடுப்பீர் என்பதை நாங்கள் படித்தோம் ஆண்டவரே அப்பா. எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நன்றி அப்பா. நீங்கள் ஆண்டவரே அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா, இந்த வேத வசனத்து மூலம் எங்களோடு இடைப்படுகிறீர் ஆண்டவரே. எங்கள் வேலை ஸ்தலத்திலும் குடும்பங்கள் மத்தியிலும் சொந்தங்கள் மத்தியிலும் ஆண்டவரே அப்பா உறவுகள் ஆண்டவரே எல்லாரும் மத்தியிலும் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உண்மையை உத்தமாக ஆண்டவரே வேலை செய்ய அப்பா நீர் கிருபை தருகிறீர். நன்றி தகப்பனே. நீர் அப்படியே ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம், பலப்படுத்துக்க ஸ்தோத்திரம். முக்கிய துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.